அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திமுக நிர்வாகிகளுடன் தற்பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. உடன்பிறப்பே வா என்ற தலைப்பில் தற்பொழுது திமுக நிர்வாகிகளை தனித்தனியாக சந்தித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம் அருணேஷ். உடன்பிறப்பே வா என்ற தலைப்பில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் 3 தொகுதிகளை சார்ந்த நிர்வாகிகளை இன்று சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக சிதம்பரம், விழுப்புரம், உசிலம்பட்டி தொகுதியை சார்ந்த நிர்வாகிகளை தனித்தனியாக தமிழ்நாடு முதலமைச்சர் இன்று சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். ஏற்கனவே திட்டமிட்டதன் அடிப்படையில் இந்த கூட்டம் என்பது இன்று முதல் தொடர்ச்சியாக நடைபெற இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நிலையில் தேர்தல் பணிகளை திமுக தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில்தான் இன்றைய தினம் மதுரையில் நடைபெற்ற திமுக பொதுக்குழு கூட்டத்தில் ஜூன் முதல் வாரத்திலிருந்து என்னுடைய பணி என்ன என்றால் திமுக நிர்வாகிகளை தொகுதி வாரியாக அண்ணா அறிவாலயத்தில் சந்திக்க இருப்பதாகவும் அப்போது தனித்தனியாக பேசுவோம் எனவும் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அந்த அறிவிப்பின்படி தேர்தல் பணிகள் தொடர்பாகவும் 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறுவதற்கும் தொகுதி வாரியாக செய்ய வேண்டிய பணிகள், வாக்கு சதவீதம் அதிகரிக்க என்ன செய்ய வேண்டும், மக்களை நேரில் சந்தித்து திமுக திட்டங்கள் தொடர்பாக பேசவும், கட்சிக்குள் இருக்கும் பிரச்சனை கடந்து தேர்தல் பணிகளை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்து தனித்தனியாக தொகுதியை சார்ந்த நிர்வாகிகளுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கக்கூடிய தொகுதியாக இருந்தாலும் திமுகவின் தொகுதியாக நினைத்து தேர்தல் பணிகள் மேற்கொள்வது உள்ளிட்டவை குறித்தும் நிர்வாகிகளிடம் அவர் வலியுறுத்த இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு 10 மாதங்களே உள்ள நிலையில் உறுப்பினர் சேர்க்கையை மினி தேர்தல் பிரச்சாரமாக கருதி களத்தில் பணியை மேற்கொள்ள திமுக தலைமை உத்தரவிட்டிருக்கிறது. மேலும் ஜூன் 20ஆம் தேதி முதல் 31ஆம் தேதிக்குள் புதிய உறுப்பினர் சேர்க்கை பணியை முடித்து விவர அறிக்கையை திமுக தலைமைக்கு வழங்கவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் உடன்பிறப்பே வா என்ற தலைப்பில் இன்று முதல் திமுக நிர்வாகிகளை தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் தற்போது நேரில் சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இன்று 3 தொகுதிகளை சார்ந்த நிர்வாகிகளுடனான சந்திப்பு என்பது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் வரும் நாட்களில் எந்தெந்த தொகுதி எந்தெந்த மாவட்ட நிர்வாகிகளை சந்திப்பார் என்பது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது திமுக தலைமை தரப்பில் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.